வணக்கம், welcome to Varnika news channel. Ouija board பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு பேய் பலகை மாதிரி. சாதாரணமா நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பலகையை வச்சுட்டு அதுல இருக்கிற எழுத்துக்கள், எண்கள் மேல விரலை வச்சு கண்ணை மூடிட்டு ஆவிகளை கூப்பிடுவாங்க. அப்போ அந்த ஆவிகள் அந்த பலகையில இருக்கிற ஒரு குறியீட்டை நகர்த்தி அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லும்னு ஒரு நம்பிக்கை. உண்மையிலேயே Ouija போர்டுக்கு பேய்களை அழைக்கும் சக்தி இருக்கா, இல்ல இது வெறும் கட்டுக்கதையா என்பது பற்றி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ouija board அப்படின்னு ஒரு வுடன் போர்டு இருக்கும். அதுல alphabet A to Z, numbers 0 to 9, yes, no, good bye எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இதோட கான்செப்ட் என்னன்னா, நீங்க அந்த போர்டில் ஒரு கிளாஸ் அல்லது ஸ்மால் பாயிண்டர் வச்சுக்கணும். 2-3 பேர் அந்த கிளாஸ்ல கை வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பிரிட்டை அழைக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் அந்த கிளாஸை தானாகவே மூவ் ஆகும் போல இருக்கும். அது லெட்டர்ஸ்க்கு போய் வேர்ட்ஸ் உருவாக்கும், ஆர் எஸ் நோக்கு போய் பதில் தரும். சிலர் சொல்றாங்க இது உண்மையிலேயே ஸ்பிரிட் கம்யூனிகேஷன். ஆனா சயின்ஸ் சொல்றது என்னன்னா, இது நம்ம மனசுல நினைச்சது தான் அன்னோவிங்லி நம்ம கையால புஷ் ஆகுது. இதுக்கு தான் பேர் ஐடியோ மோட்டார் எஃபெக்ட். ஆனா உண்மையா பார்த்தா சிலருக்கு அந்த அனுபவம் ரொம்பவே கிரீப்பியா இருக்கும். எக்ஸாம்பிளா ரிலேட்டிவ்ஸை அழைத்துட்டு அவங்களோட பேர் வந்துச்சுன்னா கூஸ் பம்ப்ஸ் தான். அதனால தான் ஓஜா போர்டை சிலர் கேம்னு பார்க்குறாங்க, சிலர் டேஞ்சரஸ்னு சொல்றாங்க. இதுல என்ன மிஸ்டரினா, நிறைய பேர் உண்மையிலேயே ஆவிகள் வந்து பேசுறதா நம்புவாங்க. ஆனா அறிவியல் ரீதியா பார்த்தா இது ஐடியோ மோட்டார் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு மனோதத்துவ விளைவு தான். அதாவது நம்மளோட ஆழ்மனசுக்குள்ள இருக்கிற எண்ணங்களோ பயங்களோ தான் நம்ம அறியாமலேயே அந்த குறியீட்டை நகர்த்தும். ஆனா பல படங்களிலும் கதைகளிலும் Ouija board வச்சு விளையாடிட்டு விபரீதமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதனால சிலர் இதை உண்மையான அமானுஷ்ய சக்தி இருக்கிற ஒரு பலகைன்னும் விளையாடினா ஆபத்துன்னும் நம்புறாங்க. இந்த ஓஜா போர்டுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்கு. இது ஒன்றும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அமானுஷ்ய பலகை இல்லை. 1980களின் போது அமெரிக்காவில் ஸ்பிரிச்சுவலிசம் அப்படின்னு ஒரு இயக்கம் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. அதாவது இறந்தவர்களின் ஆவிகளுடன் பேச முடியும்னு மக்கள் நம்பினாங்க. அப்போ இந்த ஓஜா போர்டை ஒரு வியாபார பொருளா, ஒரு விளையாட்டு பொருளா மாத்தி வில்லியம் ஃபுல்ட் அப்படிங்கிறவர் காப்புரிமை வாங்கி வெளியிட்டார். ஓஜாங்கிற பேர் ஆம்னு அர்த்தம் வரும்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மையா இல்லையான்னு தெரியாது. இந்த பலகையை பயன்படுத்தும் போது பலருக்கும் ஒரே மாதிரியான அனுபவம் கிடைக்கிறது இல்லை. சில பேர் இது வெறும் விளையாட்டு, ஒரு மனோதத்துவ விளைவு மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான அமானுஷ்ய அனுபவமும் கிடைக்கிறது இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் ஓஜா போர்டு ஐ பயன்படுத்தி பேய்கள், ஆவிகள் கூட பேசி விபரீதங்கள் நடந்ததா நிறைய கதைகள் இருக்கு. சில வீடுகள்ல விசித்திரமான சத்தங்கள் கேட்கிறது, பொருட்கள் தானா நகர்றது, அல்லது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் வர்றதுன்னு பல சம்பவங்கள் நடந்ததா சொல்லப்படுது.
இது எல்லாம் வெறும் மூட நம்பிக்கையா இல்ல உண்மையிலேயே அமானுஷ்ய சக்தி இருக்கான்னு யாருக்கும் உறுதியா தெரியாது. அதனாலதான் இது ஒரு தீர்க்கப்படாத மர்மமாவே இருக்கு. Ouija Boardஐ பயன்படுத்தும் போது அதை ஒரு விளையாட்டுன்னு நினைச்சு பண்ணலாமா இல்ல பயந்து ஒதுங்கிடணுமாங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட நம்பிக்கை.
தான் யாருக்கும் உறுதியா தெரியாது.
ஓஜா பலகையோட மர்மம் அதிகமாக மக்கள் மனசுல பரவுனதுக்கு முக்கிய காரணம் ஹாலிவுட் சினிமாக்கள்.
அதனாலதான் இது ஒரு தீர்க்கப்பட்ட மர்மமே இருக்கு. Ouija Board பயன்படுத்தும் போது அதை ஒரு விளையாட்டுன்னு நினைச்சு பண்ணலாமா இல்ல பயந்து ஒதுங்கிடுமாங்கிறது.
இந்த பலகையை வச்சு விளையாடிட்டு அப்புறம் வீட்டுல பேய் நடமாட்டம், விசித்திரமான சம்பவங்கள், கொலைகள்னு திகில் மூட்டுற காட்சிகள் பல படத்துல இருக்கும். தி எக்ஸார்சிஸ்ட் 1973இல் வந்த இந்த படத்துல சின்ன பொண்ணு ஒருத்தி ஓஜா பலகையை வச்சு பேய் கூட பேசி அப்புறம் அவ உடம்புல பேய் புகுந்துகிட்டு படு பயங்கரமா இருக்கும். இந்த படம் தான் ouija பலகைனா பயப்படணும்னு மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சது. ouija 2014 இந்த படமே முழுசா ஓஜா பலகை விளையாட்டால நடக்கிற கொடூரமான சம்பவங்களை பத்தி தான். நண்பர்கள் ஒருத்தவங்க திடீர்னு இறந்து போறாங்க. அதுக்கு காரணமான ஆவிய ஓஜா பலகை மூலமா கூப்பிட்டு பேசுறாங்க. அப்போ அவங்களுக்கு பல விபரீத அனுபவங்கள் நடக்குது. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ouija பலகை வெறும் பலகை இல்லை, அதுக்குள்ள ஏதோ சக்தி இருக்குன்னு காட்டுறதுனால நிஜ வாழ்க்கையில அதை வச்சு விளையாட மக்கள் ரொம்ப பயப்படுறாங்க. டிமான்டி காலனி 2015 இந்த தமிழ் படத்திலும் ouija board சம்பந்தப்பட்ட காட்சிகள் வரும். ouija பலகைய பத்தி அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனோதத்துவ நிபுணர்கள் ஓஜா பலகை ஆவிகளோட பேசுறதுக்கு காரணம் நம்மளோட ஆழ்மனசுல இருக்கிற எண்ணங்கள், ஆசைகள், பயங்கள் எல்லாம் நம்ம அறியாமலே கைவிரல்களை அசைக்கும். அதனாலதான் அந்த குறியீடு தானா நகருதுன்னு சொல்றாங்க. இதை நிரூபிக்க சில சோதனைகள் செஞ்சிருக்காங்க. கண்ணை மூடிட்டு பலகை மேல விரலை வச்சு கேள்விகள் கேட்டு குறியீட்டை நகர்த்தும் போது சரியான பதில்கள் வர்றதில்லை. அதே போல ஒருத்தருக்கு தெரியாம கண்ணை மூடிட்டு இன்னொருத்தர் மனசுல என்ன கேள்வி இருக்குன்னு கேட்கும் போது சரியான பதில் கிடைக்காது. ஆக இதுல எந்த சக்தியும் இல்லை, ஆவியும் இல்லை, எல்லாமே நம்மளோட ஆழ்மனசு பண்ற விளையாட்டு தான் அப்படின்னு அறிவியலாளர்கள் உறுதியா சொல்றாங்க. ஆனா இந்த விளக்கம் எல்லாருக்கும் போதுமானதா இருக்காது. சிலருக்கு நிஜமாவே அமானுஷ்ய அனுபவங்கள் நடந்ததா அவங்க நம்புறாங்க. ஓஜா பலகையை பயன்படுத்தி நிஜத்துல நடந்ததாக சொல்லப்படும் சில சம்பவங்கள் இருக்கு. இது உண்மையா இல்லையான்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா இது பரவலா பேசப்படுற சில கதைகள். அமெரிக்காவில் ஒரு குடும்பம் ஓஜா பலகையை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல விளையாட்டாத்தான் இருந்துச்சு. ஆனா போக போக அந்த பலகையில இருந்த குறியீடு ரொம்ப வேகமா நகர ஆரம்பிச்சது. அவங்க கிட்ட அந்த பலகை ஜூம்னு ஒரு பெயரை சொல்லி அந்த பெயரை அடிக்கடி உச்சரிச்சது. விளையாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது. இரவு நேரங்கள்ல பொருட்கள் தானாகவே நகர்றது, அலமாரிகள் தானா திறந்துகிறது, கதவுகள் சத்தம் இல்லாம மூடிக்குதுன்னு பல மர்மமான விஷயங்கள் நடந்துச்சு. குடும்ப உறுப்பினர்கள் தூக்கத்துல இருந்து திடீர்னு கண் முழிக்கும் போது யாரோ பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அப்புறம் குடும்பத் தலைவர் வேலைக்கு போகும்போது விபத்துல சிக்கிக்கிட்டார்.
இதெல்லாம் நடக்கும்போது குடும்பத்துக்கு ஓஜா பலகை மூலமா தொடர்பு கொண்ட ஜூம்கிற ஆவிதான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு உறுதியா நம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த பயம் அவங்க மனசளவுல ரொம்ப பாதிச்சு கடைசியா மனநல ஆலோசகரை அணுகி இந்த பலகையை தூக்கி போட்டுட்டாங்க. ஓஜா பலகை தயாரிப்பு நிறுவனத்துல ஒரு முன்னாள் வடிவமைப்பாளர் வேலை செஞ்சார். அவர் ஒருமுறை பேட்டி கொடுக்கும் போது, ஓஜா பலகை ஒரு மனோதத்துவ விளைவுதான், அது ஆவிகளோட பேசுறதுக்கு காரணம் கிடையாது, இது ஒரு விளையாட்டு. பல பேர் பயத்தால இது ஒரு அமானுஷ்ய பலகைன்னு நினைச்சுக்கிறாங்க. நாங்களும் அந்த நம்பிக்கையை மக்கள் கிட்ட அதிகரிக்கத்தான் செய்தோம். கடைசியா இது எல்லாம் ஒரு வியாபார தந்திரம்னு சொன்னார். ஆனா பலகையை தயாரித்த நிறுவனங்கள் இது உண்மைதான், இது ஆவிகளோடு தொடர்பு கொள்ள உதவும்னு தான் விளம்பரம் செஞ்சாங்க. அதனாலதான் இன்னும் பலர் இதை நம்புறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ouija பலகையை பயன்படுத்தி நடக்கிற சம்பவங்கள்ல எது நிஜமான அமானுஷ்யம், எது மன ரீதியான பயம்னு நம்மால உறுதியா சொல்ல முடியாது. இந்த சம்பவங்கள்ல எது உண்மை எது பொய்ன்னு சொல்றது நம்மளோட தனிப்பட்ட நம்பிக்கை தான். ஓஜா பலகையை பயன்படுத்தி இந்தியாவில் அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படும் பல கதைகள் உள்ளன. இது பெரும்பாலும் வாய்மொழியாகவும் இணையதளங்களில் பகிரப்படும் திகில் கதைகளாகவும் உள்ளன. இவற்றின் உண்மைத்தன்மையை உறுதி செய்வது கடினம். பெங்களூருவில் உள்ள ஒரு கல்லூரியில் சில மாணவர்கள் ouija பலகையை விளையாட்டாக பயன்படுத்தியதாக ஒரு கதை பரவலாக பேசப்படுகிறது. முதலில் விளையாட்டாக இருந்த இந்த முயற்சி பின்னர் விபரீதமாக மாறியதாம். அந்த பலகை அனாமிகா என்ற ஒரு ஆவியின் பெயரை சொல்லியதாகவும் அது அவர்கள் கேட்ட பல கேள்விகளுக்கு சரியான பதில்களை கூறியதாகவும் சொல்லப்படுகின்றது. இது அந்த மாணவர்களை ஆச்சரியப்படுத்தியதாம். ஆனா இந்த விளையாட்டுக்கு பிறகு அந்த மாணவர்கள் தங்கியிருந்த அறையில் விசித்திரமான சத்தங்கள், பொருட்கள் விழுவது போன்ற சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் ரோமன்சா என்ற மலையாள படத்திற்கும் அடிப்படையாக இருந்தது என்று கூறப்படுகின்றது. இந்த கதை உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் பலர் இதை நிஜமாக நடந்ததாக நம்புகிறார்கள். ஒரு தமிழ் கதை இணையதளத்தில் நண்பர்கள் குழு ஒன்று ஒரு வீட்டுக்குள்ளே ஓஜா பலகையை வைத்து விளையாடும் போது நடந்ததாக கூறப்படும் ஒரு திகில் சம்பவம் உள்ளது. அவர்கள் முதலில் விளையாட்டுக்காக ஒரு ஆவியை அழைக்கும் போது அது ஜூம் என்ற பெயரை சொல்லி பதில் கொடுத்ததாம். பின்னர் அந்த வீட்டை சுற்றி ஒருவித எதிர்மறை ஆற்றல் பரவியதாகவும் அந்த வீட்டின் சில உறுப்பினர்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் அந்த கதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வெறும் கற்பனை கதை என்றாலும் ouija பலகையை பற்றி இந்தியாவில் இருக்கும் பயத்தையும் நம்பிக்கைகளையும் இது காட்டுகிறது. இந்த கதைகள் எல்லாமே பெரும்பாலும் அர்பன் லெஜெண்ட்ஸ், நகர்ப்புற கதைகள் அல்லது வாய்வழி கதைகள் தான். இந்த சம்பவங்கள் நிஜமாக நடந்ததா என்பதற்கு உறுதியான அறிவியல் பூர்வமான சான்றுகள் இல்லை. அமானுஷ்யத்தை பற்றி ஆராயும் பல இந்திய நிபுணர்கள் ஓஜா பலகையை ஐடியோமோட்டர் எஃபெக்ட் என்ற மனோதத்துவ விளைவுதான் என்று கூறுகிறார்கள். இருப்பினும் இந்த பலகையை வச்சு விளையாடிட்டு பயந்த மனநிலையில பலரும் தங்களுக்கு விபரீதமான அனுபவங்கள் நடந்ததா நம்புறாங்க.
இந்த பலகையின் மர்மம் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கடைசியா ouija பலகை ஒரு பலகை மட்டும்தான். ஆனா அதுக்கு நாம் கொடுக்கிற நம்பிக்கையும் பயமும் தான் அதை ஒரு மர்மமான பொருளா மாத்துது. இது அமானுஷ்யமா இல்ல வெறும் அறிவியல் விளையாட்டான்னு முடிவு பண்றது உங்க கையில தான் இருக்கு. மேலும் பல்வேறு தகவல்கள், மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.